Praise the Lord. அப்போஸ்தலர் 26ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவம் மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்ட சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்துக்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்தில் திரும்பும்படிக்கும் நீ அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை அவர்களிடத்திற்கு அனுப்புகிறேன் என்றார். இது வந்து யார் சொல்கிறா? பவுலோட அழைப்பை பற்றி சொல்கிறாரு பவுலே, சரிங்களா? அதே போல் பேதுருவுக்கும் ஒரு அழைப்பை வந்து ஆண்டவர் கொடுத்தாரு. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அழைப்பை வந்து ஆண்டவர் வந்து கொடுத்துருக்கிறார். அப்போ பவுலின் அழைப்பில் என்ன பண்ணுறாரு? இறுதி வரைக்கும் அவர் என்ன பண்ணுறாரு? நிற்கிறார். ஒரு அழகாக ஒரு வசனம் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார்னா, என்னை உண்மை உள்ளவன் எண்ணி தந்த ஊழியத்தை நான் கவனமாக நிறைவேற்றணும்னு சொல்லுவார். ஸோ அவருக்குரிய ஊழியத்தை எல்லாருமே அடித்தாங்க, துரத்துனாங்க, எல்லாமே பண்ணாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு? உறுதியாக நிற்கிறார். என்ன அவருடைய அழைப்புனா, சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனத்தை திருப்பும்படிக்கு அவர்கள் கண்களை திறந்துடணும். யாருடைய கண்கள்னா, சுய ஜனத்தாருங்கிறத விட அந்நிய ஜனத்தார், புறஜாதி மக்களுடைய கண்களை என்ன பண்ணணுமா? திறக்கிறதுக்காக ஆண்டவர் வந்து ஒரு அழைப்பை ஆண்டவர் வந்து இவர் கொடுக்காரு. ஒரு இடத்துல என்ன சொல்லியிருப்பாருன்னா, மௌனமாக இருக்காத, நீ எனக்காக பேசுன்னு சொல்லி பவுல்கிட்ட வந்து பேசுவார். அதே போல தான் ஆண்டவர் வந்து என்ன சொல்கிறாரு, நம்ம நிறைய பேர்கிட்ட சுவிசேஷம் அறிவிச்சிருப்போம், எல்லாமே செஞ்சுருப்போம். உங்களுடைய அழைப்பை மறந்து நீங்கள் வந்து போயிருந்தீங்கன்னா, விட்டு அவர் கொடுத்த அழைப்பை விட்டு நீங்கள் மறந்து பேதுருவை போல நான் திரும்பவும் மீன் பிடிக்க போகிறேன், அவர் மனுஷனை பிடிக்கிறவளா ஆக்குன்னு சொல்லுவார். மீன் பிடிக்கிற நீ மனுஷனை பிடிக்கிறவளா ஆவாய். அவர் திரும்பவும் மீன் பிடிக்க போவார், சரிங்களா? அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் உங்களுக்கு கொடுத்த அழைப்பில் உறுதியாக நிற்கணுமா. ஏன்னா அவர் ஒரு உறுதித்தன்மையை வந்து எதிர்பார்க்கிறார். ஏன்னா இந்த காலத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய ஃபினான்ஷியலாக சப்போர்ட் இல்லை. அதே போல் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஃபேஸ் பண்ணுறோம். ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாரு, நீ வந்து ஸ்ட்ராங்காக நில்லு, எனக்கு நீ நான் கொடுத்த ஊழியத்தை கடைசி வரைக்கும் உண்மையாக நீ நிறைவேற்று, நான் உனக்கான தேவையை என்ன பண்ணுவேன், நான் பார்த்து கொள்கிறேங்கிறாரு. ஸோ அவர் பவுலுக்கு கொடுத்த அழைப்பில் அவர் இறுதி வர அவருடைய மூச்சு உள்ள வர கலப்பையில் கையை வச்சுட்டு திரும்பி பார்க்காம அவர் செஞ்சார். ஸோ நம்மளும் என்ன பண்ணணும்னா, அவர் நம்ம கொடுத்த ஊழியத்தை கடைசி வரைக்கும் கண்ணும் கருத்துமா என்ன பண்ணணுமா, செய்யணும்னு சொல்லி அவர் எதிர்பார்க்கிறார். ஸோ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் அவருடைய ஊழிய.